ஏங்க, காலையில குருமா செஞ்சுட்டு போயிருந்தேனே, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேனே.
நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு.
பொய் சொல்லாதீங்க, என்னாலேயே வாயில வைக்க முடியல. அது எப்படி உங்களுக்கு மட்டும் நல்லா இருந்திருக்கும்? என்ன சிரிக்கிறீங்க?
இல்லை,
ஒ- ஒரு ஓஷோ கதை ஞாபகம் வந்துச்சா?
ஒரு கதை சொல்கிறேன், புரிஞ்சுக்க.
ஆ. ம்.
ஒரு ஆறு ஃப்ரெண்ட்ஸு
ம்.
ஜாலியாக காட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்களாம்.
ம்.
அது தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க.
ம்.
யாருன்னா ஒருத்தர் தான் சமைக்கணும் அப்படின்னு.
ம்.
எப்படி அப்படின்னா, அது குலுக்கல் முறையில் போடலான்ட்டு ஆறு பேர் பேர் எழுதி குலுக்கி போட்டு எடுத்தா ஒருத்தன் பேர் வந்தது.
ம். ம்.
இவன் அடப்பாவி என் பேர் தான் வந்துச்சா சரி என்ட்டு கிளம்பிடுறான்.
ம்.
என்ன அதில் ஒப்பந்தத்தில் என்ன என்னன்னா, சமையலை யாரும் குறை சொல்லக்கூடாது.
ம். ம்.
குறை சொன்னால் அடுத்த நாள்லேருந்து எவன் குறை சொல்கிறானோ அவன் தான் சமைக்கணும். அதனால் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டுட்டு போகிறாங்க.
ம்.
சரி, இவன் போகிறான். அஞ்சு பேரும் ஏதோ விளையாடுறாங்க. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, காட்டில் வேட்டையாடுறாங்க. ஆனால் இவன் சமைக்கிறது மூணு வேளைக்கும் சமைக்கணும், பாத்திரத்தை கழுவணும், திரும்பவும் சமையலுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். இதையே தான் சுற்றி சுற்றி பண்ண வேண்டியதாக இருந்தது.
ம்.
பார்த்தா ஒரு நாள் பார்த்தா ரெண்டு ரெண்டு நாளே அவனால் பொறுக்க முடியல.
ம்.
என்னடா அது, நம்ம இந்த அடுப்பில் வந்துக்கிட்டு இதையே இந்த எச்ச பாத்திரத்தை கழுவிட்டு இதையே செய்ய வேண்டியதாக இருக்குது, இவனுங்க பாட்டுக்கு ஜாலியாக இருக்கிறானுங்க, என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தான்.
ம்.
சரி, நைட்டுக்கு என்ன பண்ணான், சூப்பு வைக்கிறான்னு சூப்பு வச்சவன்
ம்.
இருந்த கடுப்பில் கொஞ்சம் சிறுநீரை கலந்துட்டான் அதில்.
ம்.
சரின்னு அஞ்சு பேருக்கும் கொடுத்தான். கொடுத்த உடனே முதல்ல அப்படி டேஸ்ட் பண்ணவனுக்கு குப்புன்னு நாறுது, குடிக்க முடியல. ஐயோ இந்த கருமன்னா இப்படி நாறுதே அப்படின்னு கத்துனான் பாரு.
ம்.
கத்திட்டு அவனுக்கு இந்த ஆமாம், யார் சமையலை குறை சொல்கிறாங்களோ அவங்க தான் மறுநாள்ல இருந்து சமைக்கணும்.
ம். அவனுக்கு அந்த ஒப்பந்தம் ஞாபகம் வந்துடுச்சு. ம். சமைக்கணுமேன்ட்டு. ஆ.
ஐயோ இதில் போய் அவன் மாட்டிக்குவான், ஜாலியாக விளையாடின்னு இருந்தோம், இதில் போய் மாட்டிக்கணுமேன்ட்டு உடனே அவன் இல்லை இல்லை நார்னாலும் செம சூப்பராக இருக்குது அப்படின்னுட்டான்.
ம். ம். இந்த மாதிரி நீங்களும் வந்து எதுக்குடா வம்பு,
ஆமாம், இன்னைக்கு குருமா நல்லா இல்லைன்னு சொன்னால் அப்போ நாளையிலேருந்து நீ ஏன் சமையல்னுவ, எனக்கு எதுக்கு என் வாயாலே நான் கெடுப்பேன்.
ம், உங்களுக்கு தேவையா அந்த வேலையெல்லாம்? ம்.
அதை விட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, இல்லை நீ அப்படி போனதும் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கூட அப்படி போ போயிடலாம்ல, தப்பிச்சிடலாம்ல, நான் போய் சமையலில் போய் மாட்டிக்கணுமா என்ன?
ம். ஆ. ம். ம். கரெக்டு தான்.
அதுதான்.
சிறப்பு. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.